என்ன மிஸ்டர் ஆவுடையப்பன், எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சொல்லுங்க, என்ன விஷயமா வந்தீங்க?
பாத்தீங்களா, நான் கேட்ட கேள்விக்கு இப்போ வரைக்கும் நீங்க பதில் சொல்லல. நான் உங்களை பார்த்து நீங்க ஆடி போற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்டா <laughs> நீங்க என்ன அசர வைக்கிற மாதிரி ஒரு கேள்விக்கு பதில் சொல்றீங்க.
இன்ஸ்பெக்டர், நீங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்றதுக்கு இது ஒன்றும் உங்க ஊர் இல்ல.
ஓ, சவுண்டு பார்ட்டியா? என்னடா இன்னும் அமைதியா இருக்காருன்னு நினைச்சேன். ஆரம்பிச்சிட்டீங்களா ஜனார்த்தனன்?
இங்க பாருங்க, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு. உங்களுடைய ஏடாகுடமான கேள்விகளுக்கெல்லாம் எங்களால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
என்ன ஆவுட இப்படி பொசுக்குன்னு மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிட்டீங்க? உங்களுக்கு வேலை இருக்குன்னா அப்ப நாங்களா என்ன வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டா இருக்கோம்? அப்புறம் எப்படி இருக்காங்க உங்க வீட்டு வேலைக்கார மருமக?
வார்த்தையை கொஞ்சம் பார்த்து கவனமா பேசுங்க. துர்கா எங்க வீட்டோட அதிர்ஷ்டம், அவ எங்க வீட்டு மருமக. இன்னொரு தடவை என் மருமகளை பத்தி தப்பா பேசுனீங்க, அப்புறமா ஏன்டா இப்படி பேசணும்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிடும்.
எப்பா சும்மா சொல்லக்கூடாது, உங்க வீட்டு வேலைக்காரிக்கு, ஐயோ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, உங்க வீட்டு மருமகளுக்கு அதிர்ஷ்டம் ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. ஆனா என்ன, நான் இப்ப வந்துட்டேன்ல, இனி அந்த அதிர்ஷ்டம் எல்லாம் துரதிர்ஷ்டம் ஆயிடும்.
யோ இன்ஸ்பெக்டர், என்னையா கேக்குறதுக்கு ஆள்ல நினைச்சிட்டியாக்கும்? ஆறு வீட்டுக்கு வந்து ஆறு மணி நேரம் இவ்வளவு எகத்தலமா பேசிட்டு இருக்க.
ஆமா, நீ யாரு?
நான் யாரா? இதோ இங்க ரெண்டு பேரு நல்லா சிங்க மாதிரி நிக்கிறாங்கல்ல, அவங்களோட கூட பிறந்த ஒரே பொறப்பு நானு. போதுமா?
அப்ப ரொம்ப வசதியா போச்சு, மொத்த குடும்பமும் பாக்குற மாதிரி இங்க இருந்து அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டியதுதான்.
ஏய்,
ஏய், யார் மேல கை வைக்கிற?
ம்
யாரு முன்னாடி நின்னு என்ன பேசுற? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
எடுக்கையா. பொண்ணுங்களை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிட்டு பிரச்சனை வேண்டான்னு ஒதுங்கி போற ஆம்பளை நான் இல்ல, பொம்பளையாவே இருந்தாலும்.
என்கிட்ட பிரச்சனை பண்ணா அவங்கள கட்டங்கட்டி என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டு தடயமே இல்லாம பண்ற ஆம்பளை சிங்கம் இந்த சரவண பெருமாள்.
அதே மாதிரிதான் நானும் காலையில எழுந்திருச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு வீட்ல புருஷன் பிள்ளைங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்டு போற சாதாரண பொம்பளை இல்ல இந்த கோயம்புத்தூர் கோகிலா. இங்க பாரு, என் கூட பிறந்த அண்ணனுங்கள என் கண்ணு முன்னாடி எவன் அசிங்கப்படுத்தினாலும் யார அவமானப்படுத்தினாலும் அது எவனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஜில்லாவுக்கே சொந்தக்காரனா இருந்தாலும் சரி, அவன அந்த இடத்துலயே அறுத்து போட்டுட்டு வாய்க்கரிசி போட்டுட்டு போறவதான் இந்த கோயம்புத்தூர் கோகிலா. உன்னோட பூச்சாண்டி எல்லாம் இந்த கோயம்புத்தூர் பொம்பளை சிங்கத்துக்கிட்ட காட்டாத. உன் டிபார்ட்மெண்ட்ல இருக்க பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் இந்த கோயம்புத்தூர் கோகிலா சொல்ற ஒத்த வார்த்தைக்காக, ஒத்த வார்த்தைக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, என்ன வேணாலும். தெரிஞ்சுக்க.